இந்த கணக்கெடுப்பு நடத்தினா அதிகமா பயன்பெறுபவர்கள் யார் தெரியுமா? பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், ஷெட்யூல் Caste, ஷெட்யூல் ட்ரைப் அதிகமா பயன்படுபவர்கள் இந்த கணக்கெடுப்பு நடத்தினா. எப்படின்னா, பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மூன்று பெரிய பிரிவு இருக்கிறது. அருந்ததியர்கள், ஆதி திராவிடர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள். அதுல உட்பிரிவுகள் 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. மூன்று பெரிய பிரிவுல 78 உட்பிரிவுகள் இருக்குது. அந்த 78 உட்பிரிவுகள்ல 70 உட்பிரிவுகளுக்கு வேலை கிடைக்கல, படிப்பு கிடைக்கல. 8 பேருக்கு தான், 8 உட்பிரிவுகளுக்கு தான் வேலை கிடைக்குது. எல்லாத்தையும் அவங்க தான் எடுத்துட்டு போறாங்க. நீங்க கீழ் ஜாதியோ, நடுவர்க்க ஜாதியோ, அடக்கப்பட்ட ஜாதியோ, ஒடுக்கப்பட்ட ஜாதியோ, பிற்படுத்தப்பட்ட ஜாதியோ, பட்டியலின ஜாதியோ, அந்த ஜாதிக்கு நீங்க யாரு, எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு படிப்பை கொடுத்து வேலையை கொடுத்து அவங்க சுயமரியாதை வாழ வைத்தால் தமிழ்நாட்டிலே இந்த ஜாதி இல்லாத வேற்றுமைகள் இருக்கும். அதுதான் ஏன் உண்மையான சமூக நீதி. அதை செய்யறதுக்கு துப்பு கிடையாது உங்களுக்கெல்லாம். ஒரு கணக்கெடுப்பு நடத்த துப்பு இல்லை, நீங்க ஜாதியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.